நல்ல உள்ளங்களுக்கு, கழக உடன்பிறப்புகளுக்கு என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சேலம் மாநகருக்கு வர உள்ளார்கள். அவரை அவர்கள் வந்து வரவேற்கிறதுக்காக எங்களுடைய சுற்றுலாத்துறை அமைச்சர், சேலம் மத்திய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், தமிழ்நாட்டினுடைய சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் ஈரார் ராஜேந்திரன் அன்னார் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி நாங்களாம் வந்து மேட்டூர் பகுதியில் வந்து எங்களுடைய முதலமைச்சர் அவர்களை சந்திக்கிறதுக்காக கழக உடன்பிறப்புகளை ஒன்று சேர்க்கிறதுக்காக எங்களுடைய அன்னதானப்பட்டி பகுதி கழக அன்பு தம்பி குமரன் கார்த்தி பகுதி கழக செயலாளர் அவருடைய தலைமையிலையும் இந்த கோட்டத்தினுடைய எங்களுடைய அன்புக்கினிய அண்ணன் 51வது கோட்ட கழக மாமன்ற உறுப்பினர் PLP Palaniswami அவர்களுடைய தலைமையிலையும் இந்த கோட்ட கழகத்தினுடைய செயலாளர் எங்களுடைய அருமை அண்ணன் செயலாளர் MM ஆறுமுகம் அவருடைய தலைமையில எல்லாம் பாருங்க போயிட்டு எங்களுடைய மூத்த முன்னோடி அண்ணன் பரமேஸ்வர் அவர்களும் தலைமையில, ஆமா, எல்லாம் கழக உடன்பிறப்புல ஒண்ணு சேர்ந்து எங்களுடைய முதல்வர் அவர்களை சந்திக்கிறதுக்காக நாங்கள் வரவேற்கிறதுக்காக நாங்கள் செல்வோம். மாண்புமிகு தமிழக முதல்வர், மாண்புமிகு தமிழக முதல்வர், எங்கள் திராவிட மாடல் கழக தலைவர், எங்கள் திராவிட மாடல் கழக தலைவர். சொல்லுங்க, மாண்புமிகு முதல்வர், மாண்புமிகு முதல்வர். சரி, சரி, ஏறுங்கம்மா. ஓடுங்க, நீ ஏறு, நீ ஏறு, நீ ஏறு. எந்த பஸ்? ஏறு, ஏறு, ஏறு. நல்லா பத்திரமா போயிட்டு வாங்க, நல்லா பத்திரமா இருங்க, நாங்களும் வரோம். இங்க சவுடேஸ்வரி வண்டி வருது பாருங்க, தாங்க அதாங்க எடுக்குதுங்க. அண்ணா, இப்படி.
பவானி.
இல்லைங்க, மேட்டூர் போய் போக சொல்லிட்டாரு. ஆமா, மேட்டூர் போய் பவானி போற ரோட்ல
பவானி போய் தான்.
மேல ஏறி சவுடேஸ்வரி காலேஜ் கிட்ட.
ஒரே நிமிஷம்.
அண்ணா, PLP அண்ணா, பழனிசாமி அண்ணா.
சரி, பாய் பாய்.
வணக்கம். முதலமைச்சர் வரவேற்பு போயிட்டு இருக்கிறோம். 51வது துணை செயலாளர் பாலன்.
ஓ, இங்க வீடியோ.
பாலன் நல்லா.